வாயு இயக்கத்திற்கு, வாயுவை இயக்குவதற்கு, வாயு இயக்கம்னா பிராண இயக்கம், அதோடு வாசி பயிற்சியாளர்கள், பிராணாயாம பயிற்சியாளர்கள் அவர்களுக்குன்னு ஒரு சாலச்சந்திர முத்திரை, காலால் எழுப்பும் முத்திரை அப்படின்னு நம்ம புஸ்தகத்தில் போட்டுக்கிறோம். இது ஆங்கையில் நன்றாக வேலை செய்கின்றது. சின்முத்திரையோட அமைப்பு தான். சின்முத்திரையை ரெண்டு கையும் ஒட்டி வச்சுக்கிறோம். சின்முத்திரையை இந்த பாருங்கள், இதுதான் சின்முத்திரை. இதை அப்படி வச்சுக்கிறோம். இந்த இதுதான் ஆஞ்சா சக்கரத்தில் மிகச்சிறந்ததாக வேலை செய்கின்றது.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
வாயு இயக்கத்திற்கு, வாயுவை இயக்குவதற்கு, வாயு இயக்கம்னா பிராண இயக்கம், அதோடு வாசி பயிற்சியாளர்கள், பிராணாயாம பயிற்சியாளர்கள் அவர்களுக்குன்னு ஒரு சாலச்சந்திர முத்திரை, காலால் எழுப்பும் முத்திரை அப்படின்னு நம்ம புஸ்தகத்தில் போட்டுக்கிறோம். இது ஆங்கையில் நன்றாக வேலை செய்கின்றது. சின்முத்திரையோட அமைப்பு தான். சின்முத்திரையை ரெண்டு கையும் ஒட்டி வச்சுக்கிறோம். சின்முத்திரையை இந்த பாருங்கள், இதுதான் சின்முத்திரை. இதை அப்படி வச்சுக்கிறோம். இந்த இதுதான் ஆஞ்சா சக்கரத்தில் மிகச்சிறந்ததாக வேலை செய்கின்றது. இந்த முத்திரை மன ஒடுக்கத்திற்கான முத்திரை. காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து அப்படின்னு சொல்லி நம்ம ஔவையம்மா சொல்கிறாங்க. இருகாலால் எழுப்பும் கருத்து. இருகால் என்ன? இடகலை பிங்கலை. இருகால் பெருவிரல்லையும் ஒரு நாடி நரம்பு போகுது, அது மூன்று முக்கோண மடக்கில் போகுது அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்தில் சொல்றாரு. எல்லாவற்றிற்குமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை நம்ம செஞ்சு வரும்போது மனம் அமைதி கொள்கின்றது. நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதை நோக்கி பயணப்படுவதற்கு இம்முத்திரை மிகச்சிறந்த பங்களிப்பு வகிக்கின்றது அப்படிங்கிறதாக இந்த முத்திரை வச்சுக்கலாம். இது தவிர ஆங்கியா சக்கரத்தில் சின்முத்திரை நன்கு வேலை செய்கின்றது. இப்போ சின்முத்திரையில் இன்னொரு ஃபார்ம் தான் இது, ஆனால் விரல்களை வச்சுருக்கிறோம். இது சின்முத்திரை கொஞ்சம் குவிஞ்ச நிலையில் சின்முத்திரை வச்சுக்கிட்டோன்னா பிரபஞ்ச ஆற்றலை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு இது கொஞ்சம் வேலை செய்யும். இப்படி வரட்டா அப்படி நீட்டாமல் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஆங்கையை கவனித்து வந்தோன்னா அங்கு நடக்கும் மாறுதல்களை, மூச்சுக்காற்று அங்கு போய் என்ன வேலை செய்கின்றது, அது வந்து பிராண இயக்கமாக மாறி அது வந்து உச்சந்தலைக்கு எப்படி பயணிக்கிறது அப்படிங்கக்கூடியதெல்லாம் நம்ம வந்து ஒரு நாளையில் செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு இதை அடைய முடியாத குழந்தைங்களா மிக ஆழமாக கவனம் செலுத்தி இது அடையக்கூடிய முத்திரை அப்படிங்கிறதாக இதை வச்சுக்கலாம். இந்த முத்திரை மிகச்சிறந்த முத்திரை. இதை உங்களுடைய பயணப்பாட்டிற்கு, ஆன்ம பயணப்பாட்டிற்கு சாலச்சிறந்த முத்திரை இது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இது தவிர பிராண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இது பாருங்கள், மண் ஆற்றலும் நீராற்றலும் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆக காற்றாற்றலும் ஆகாய ஆற்றலும் நம்ம பெற்றுக்கொள்ளுமாறு இதை வைக்கிறோம். இந்த முத்திரை ஆண்கா சக்கரத்தில் மிகு வெகு அருமையாக வேலை செய்கின்றது. இது உடல் சார்ந்து எந்த தவறு நட உடல் சார்ந்து நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தீர்த்துருது இந்த முத்திரை வந்து. அது ஒரு பெயின் கில்லர் அப்படின்னெல்லாம் கூட எல்லோரும் சொல்லிக்கிறாங்க. இது அந்த அளவிற்கு இது வேலை செய்யக்கூடிய முத்திரை. உடல் சார்ந்து எங்கே நடம் நரம்பு சுருட்டுக்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கி நம்ம மனதை அமைதிப்படுத்துவதில் பிராண முத்திரை சாலச்சிறந்த முத்திரையாக விளங்குகின்றது. அப்போ ஆண்கையில் எதெல்லாம் செயல்படுகின்றது அப்படின்னா சின்முத்திரை செயல்படுகின்றது. சின்முத்திரையினுடைய இன்னொரு வடிவம் காலால் எழுப்பும் முத்திரை அப்படின்னு அது செயல்படுகின்றது. பிராண முத்திரை செயல்படுகின்றது. இது தவிர அஞ்சலி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது. அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அஞ்சலி முத்திரை எங்கெல்லாம் வச்சு செய்யணும் அப்படிங்கிறத ஒரு இதுவே போட்டுக்கிறோம். அஞ்சலி முத்திரை இங்கே வச்சு செய்யலாம், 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 அது தவிர இங்கே வச்சு செய்யலாம். தலையார கும்பிட்டு கூத்துமாடி அப்படின்னு சொல்கிறாங்க. தலையார கும்பிடவும் கூத்துமாடவும் இந்த முத்திரை. இது என்ன பலன் அப்படின்னா, இது ஆங்கை சக்கரத்தை இயக்கி எட்டர்னல் பிளீஸ், எட்டர்னல் energy இதை நமக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடிய மிகச்சிறந்த முத்திரை இந்த முத்திரை. நான் இந்த இத்தனை முத்திரை போட்டிருக்கேன், உங்கள் உயிருக்கு ஒரு முத்திரையே போதும் குழந்தைங்களா. அதை நீங்கள் தான் தேர்வு பண்ணணும். அதை தேர்வு பண்ணுவதில் நீங்கள் மிகுந்த முயற்சி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து கலிகாலத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே உங்களுக்கு நிறைய பலன் தரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் அது மாதிரி பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த முத்திரைகளை எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ஆங்கியா சக்கரம்.
ஆங்கியா சக்கரத்தில் செயல்படக்கூடிய முத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா சின் முத்திரையில் ஆங்கியா சக்கரத்தில் செயல்படுது. இந்த முத்திரை செயல்படுது. இந்த முத்திரை வந்து ரொம்ப சாலச்சிறந்த முத்திரை. இதே வச்சுக்கலாம், சரியா? இந்த முத்திரை வச்சுக்கலாம் குழந்தைங்களா. இதை பாருங்கள், இது இந்த அமைப்பு ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. இது ரெண்டு ஒட்டிக்கிறோம், இதை அப்படி வச்சுக்கிறோம். இது ஆங்கியா சக்கரத்தில் ரொம்ப சாலச்சிறந்த முத்திரை குழந்தைங்களா. இப்போ ஆங்கியா சக்கரத்தில் வேலை செய்யக்கூடிய முத்திரை மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம். ஓ இது ஆங்கியாவில் வேலை செய்யும் முத்திரை.